பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திமுகவை சேர்ந்த அவைத்தலைவர் அண்ணன் அன்பரசன் அவர்கள், கர்நாடக மாநில அவைத்தலைவரான அன்பரசன் அவர்கள், அந்த கட்சியை சார்ந்த குழுவினர் இங்கு வந்திருந்தார்கள். நேற்று அனைத்து எம்ஜிஆர் விசுவாசிகளின் சார்பாக நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் ஐம்பதாவது ஆண்டு மிக சிறப்பாக கொண்டாடிய நிலையில் அந்த தகவலை அறிந்த அதிமுகவினர் அவர்களை பாராட்டுவதற்கும் மற்றும் தலைவருடைய கட்டவுட்டை கண்டு மகிழ்வதற்கும் இங்கு வருகை தந்துள்ளனர். அவர்களிடம் ஒரு சிறு வார்த்தைகள் ரசிகர்கள் பற்றி அவர்களுடைய எண்ணங்கள் என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
என்ன ஐயா, பிறந்தநாள் விழா நல்லபடியாக முடிஞ்சதா?
அண்ணாவின் திருநாள் மிக சிறப்பாக, சீரும் சிறப்பாக காந்திநகர் தொகுதியில் மிக சிறப்பும் சிறப்பாக நடந்தது.
ம் ம்
இப்போது எங்களுக்கு அங்கேருந்து அருணா தேட்டரில் நினைத்ததை முடிப்பவன் படம் ஓடி கொண்டிருக்கு போகும்போது அங்கே இருக்கிற நண்பருங்க, தலைவர் பக்தருங்க, தலைவர் பித்தருங்கன்னு சொல்லலாம்.
ம்
நேற்று நான் வாட்ஸ்அப்பில் ஒன்று பார்த்தேன், சென்னையிலேருந்து வராங்க.
ம்
வருவங்க எங்கே போகிறீங்க யார் கேட்கும் போதோ கையில் ஒரு பேனர் வச்சுக்கின்னு நினைத்ததை முடிப்பவன் சினிமா, நாங்கள் சினிமா பார்க்கறதுக்கு சென்னை டி நகர்லேருந்து நாங்கள் வந்துருக்கிறோம். அதனால் இந்த உலகத்தில் தலைவர் தொண்டர்கள் எங்கான ஒரு மூலையிலேருந்தே இருப்பாங்க. தலைவர் வந்து சரித்திரத்தில் எம்ஜிஆர் சரித்திரத்தில் எம்ஜிஆர் புகழ் இருக்கும், அவர் செய்த உதவி இமயம் போல உயர்ந்து இருக்கும். அதனால் தலைவர் வந்து நாங்கள் பக்கத்தில் போய் நின்று பார்க்கல, தூரத்தில் நின்று பார்த்து சினிமா பார்த்து தான் நாங்கள் எங்கள் உயிர் மூச்சு உள்ள வர இங்கே இருக்கிற இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து தலைவர் பக்தர்களுக்கும் என்றைக்குமே தலைவர் மேலே பக்தி பாசம், அந்த அம்மா மேலே சரி, மீண்டும் எடப்பாடி ஆட்சி வரணும்னு சொல்லி கூட நாங்கள் இங்கே இருக்கிற கட்சிக்காரங்க கட்சிக்காரங்க மற்றும் பொதுமக்கள் கூட எடப்பாடி ஆட்சி வரணும்னு இருபத்தாறில் எல்லாருமே பிச்சர் முன்னிலை நினைத்தது முடிப்பு பிச்சர் தலைவர் கட்டுறதுக்கு கீழே நின்று சொல்கிறோம். மீண்டும் எடப்பாடி ஆட்சி தான் தமிழகத்தில் அமையும் அமையும்னு சொல்லி நான் வெளித்தருவேன்.
ஓகே சார், இப்போ நீங்க கட்சிக்காரங்க இதை வரீங்க, கட்சி பணிக்காக வரீங்க, இதெல்லாம் தவிர்த்துட்டு உண்மையான எம்ஜிஆர் உடைய ரத்தத்தின் ரத்தமான ரசிகர்கள் இந்த மாதிரி உற்சாக பல லட்சங்களை செலவு செய்து சுமார் கடந்த பொங்கல் திருநாளிலிருந்து தலைவர் பிறந்த நாள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடங்கிய நிலையிலிருந்து க கடந்த ஒரு பத்து மாதங்கள் ஆகிவிட்டன. பத்து மாதங்களில் ஒரு ஏழு திரைப்படங்கள் வெளியாகிவிட்டன.
ஆமாம்,
சுமார் இந்த ஏழு திரைப்படங்கள் ஒரு பதினைந்து லட்சம் ரூபாய் அளவுக்கு செலவு செய்து செய்கிறார்களே, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னவென்று நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
தலை தலைவர் ரசிகருங்க தொண்டருங்க யாரும் த தலைவரோ கட்சிக்காரங்களோ இல்லை வேற கட்சிக்காரங்க பணம் கொடுக்க செய்ய மாட்டாங்க.
ம்
நான் உழைப்புல இங்கே செஞ்சாங்களே நண்பருங்க, அவங்க தன் உழைப்புல வீட்டுக்கு செலவு காசு வச்சிருந்தா கூட, ரேஷன் வாங்கணும்னு வச்சிருந்தா கூட காசு ரேஷன் வாங்க மாட்டாங்க.
ம் ம்
நம்மளுக்கு தலைவர் தான் முக்கியம். அந்த காசை எடுத்துன்னு போயிட்டு மாலை வாங்கி போடலாம், பட்டாசு ஓடிக்கலாம், இன்னும் என்ன தான் இருக்குமோ தவிர வேற என்ன இருக்கவே இருக்காது.
ம் ம்
அவங்களுக்கு தலைவர் தான் வயிற்றுக்கு சாப்பிடணும்னு நினைச்சாங்க கூட சாப்பிட மாட்டாங்க. முதல்ல தலைவர் பிக்சர் பார்க்கணும், அந்த மூஞ்ச பார்க்கணும், அந்த எண்ணம் தான் இருக்கும் எல்லாருக்குமே.
ம்
எவ்வளோ பேருங்க நான் இதே கணி சினிமாவுக்கு வந்திருந்தேன், உலக சுற்றுலா வந்திருந்தேன், இதோ இப்போ நினைத்து இது முடியும் சினிமாவுக்கு வந்துக்கிறேன். நான் சொந்த பணத்தை போட்டு மாலைங்க பாருங்க, இன்னைக்கு ரிலீஸ் ஆகிற படத்துக்கு கூட இந்த மாதிரி மாலைங்க யாரும் போடுறதில்ல. ஆனால் ஐம்பது வருஷம் ஆனால் கூட அந்த பிக்சர்களை போட்டு இங்கே தலைவர் ரசிகர்கள் தலைவருக்கு அலங்காரம் பண்ணி அவங்கள பாராட்டுறதுக்கு விட்டு, இங்கே சேருங்க பாராட்டுறதுக்கு விட்டு, ஜனங்க பொதுமக்கள் எவ்வளோ பேர் நேற்று எவ்வளோ ஜனம் வயசான
ஆ
லேடிஸ்ங்கெல்லாம் வந்து கலந்துக்கின்னு இந்த சினிமாவை அவங்க தான் பேர் எடுத்து கொடுக்குறாங்க. ஜனங்கள்லாம் வந்து தலைவருக்கு படம் இன்னும் கூட ஓடணும் இந்த இடத்துல என்று சொல்லி முடிவு பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு என்னன்னாக்கா இங்கே செய்கிற நண்பருங்க நேற்று முடிவு பண்ணி சினிமா போட்டு அதுக்காக கஷ்டப்பட்டு எங்கள் மாலைங்க போட்டுன்னு எல்லாருக்கும் செய்கிறாங்களா, அவங்களுக்கு எங்கள் எல்லா சார்பாகவும் அவங்களுக்கு நன்றி தெரிவித்துக்கிறோம்.
ம்
வாங்க வாங்க வாங்க, இங்க வா.
போயிட்டாரா?
மாயாண்டிதான்.
தலைவர் வராரா?
ம்
அப்படியே மேல நிக்கிறேன்.
இந்த ராஜு, இது அது எத்துக்கு, இதையும் எடுத்துக்கோ, நான் சாப்பிட மாட்டேன்.
மடிக்கிறேன்.
ம்
இந்த வருஷம் ரொம்ப சந்தோஷமான.
தீபாவளி அவங்கவுங்க தலை தீபாவளின்னு மாமியார் மாமனார் எல்லாம் சேர்ந்து மருமகன்னு புது துணி எல்லாம் குத்தி இது பண்ணுவாங்க.
ம் ம் ம்
நாங்க வேணா தலைவருக்கே புதுசு புதுசா தலைவரா புது மாப்பிள்ளை மாதிரி நினைச்சு இன்னைக்கு அலங்காரம் பண்ணி விடுவோம்.
ம் சரி சார், உங்கள் முயற்சி மேலே மேலே வெற்றி அடையணும்.
Thank you sir.
வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் வெற்றி.
Thank you sir.
உங்க யூடியூப் இதெல்லாம் சப்ஸ்கிரைப் எல்லாம் அதிகம் வந்து நீங்களும் மேல மேல உயரணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி லட்சியத்தை தாண்டும் போது தான் நாங்க லட்சியத்தில் வரோம்னா வருவோம்.
நன்றி நன்றி சார், நன்றி சார்.
எம்ஜிஆர் பழைய ஆளு.
ஆ வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
பழைய சாமி.